டே 17ங்க. பிளாக் வந்து இப்போ தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். காலைல 4 ஆர்டர் முடித்தேன். இப்போ வரைக்கும் ஆர்டர் எதுவும் வரல. டைம் வந்து இப்போ 7:30 ஆகுது. வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன், ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து ஃபுட் ஐடியா மாறிடுச்சு. இன்ஸ்டாமார்ட்டு, ஜீனி, பார்சல் எல்லாமே தூக்கிட்டாங்க. ஒவ்வொரு டைமும் இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் போடும்போது அந்த ஆர்டர் எடுக்க போவேன். அங்கே போனால் டோக்கன் ஆர்டர் போட்டு அப்படியே கேன்சல் பண்ணிடுவான். ஒவ்வொரு ஆர்டருக்கும் ஆஃப் அன் ஹவர் ஆஃப் அன் ஹவர்னு சொல்லிட்டு ஒரு ஷிஃப்ட்டில் மொத்தம் 1.5 மணி நேரம் ஆக்கிடுவான். அதே மாதிரி அப்புறம் பார்சல் ஆர்டர் வரும், ஜீனி ஆர்டரு. அப்போலோவில் வந்து இப்போ டைப் பண்ணியிருப்பாங்க போல். அவங்க ஆர்டர் பண்ணிட்டு ஃபோனே எடுக்க மாட்டாங்க. இங்கே ஃபோனும் ஒரு டைம் கனெக்டே ஆகாது, லொக்கேஷனும் தப்பாயிருமா. ஃபுட் ஐடிக்கு மாதிரிலாம் கஸ்டமர் கேர் வந்து கிடையாது. அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்பவே கம்மியாக இருக்குமா. அந்த ஆர்டர் டெலிவரி பண்ணாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஆர்டரை பார்த்தாவே ரொம்ப கோபமாக வரும். அது இந்த இன்ஸ்டாமார்ட்டு இதெல்லாம் நல்லதோ கெட்டதோ ஃபுட்டுன்னு சொல்லி மாறியாச்சு. இல்லாட்டி நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு ஓட்ட வேண்டியதுதான்.
லஞ்ச் பீரியட்லேருந்தே இப்போ வரைக்குமே ஆர்டர் ரொம்ப சொதப்பலாக போயிட்டுருக்குங்க. 7 ஆர்டர் போட்டிருக்கான் டின்னரில். இது வரைக்கும் டைம் வந்து 10:25 தான் ஆகுது. ஸ்லாட்டு 4ஐயும் ஸ்லாட்டு 5ஐயும் நம்ம வந்து கம்பைன் பண்ண போகிறோங்க. ஸ்லாட்டு 4ல் 8 ரூபாவும் ஸ்லாட்டு 5ல் வந்து 12 ரூபா எடுக்கிற மாதிரி. இன்ஸ்டாமார்ட் போனதில் நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குதுங்க. நான் அதை பற்றி பேசணும், ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணி அதுக்கப்புறம் பேசுகிறேங்க. மணி 12:28 ஆகுதுங்க. நானும் கேஷ் ஆன் டெலிவரி வரும் வரும்னு பார்க்குறேன், வரவே மாட்டேங்குது. ஒவ்வொரு ஆர்டர் எடுக்கிறேன், ஒவ்வொரு ஆர்டர் எடுக்கும் போதும் கேஷ் ஆன் டெலிவரி வந்துடும்னு பார்க்குறேன், வர மாட்டேங்குதுங்க. இது வரைக்கும் நம்ம 16 முடிச்சிட்டோம். இன்னும் 4 தான் தேவை. ஆனால் 3 தான் இருக்கணும். எப்படி 4 வந்துச்சுன்னு தெரில. இன்னொரு ஆர்டர் டெலிவரி பண்ணால் தெரியும்.
மணி 2 மணி ஆகுது. இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்குதுங்க. இந்த ஆர்டர் கேஷ் ஆன் டெலிவரியான்னு பார்ப்போம். இன்னும் கேஷ் ஆன் டெலிவரி வரவே இல்லை. நானே காசு இல்லாமல் இருக்கேன். இந்த வண்டி அதுக்குள்ளே காஞ்சி போச்சா? பெட்ரோல் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி ஊற்றிடுச்சுங்க கீழே. என்னடாதுங்கிற மாதிரி இருக்குது. அப்பயும் வாசம் வந்துகிட்டே இருந்துச்சு. அது ஏதோ சும்மா கொஞ்சம் தான் வந்துட்டு இருக்கும் போல் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டால் அதிகமாக வந்திருக்கு. இப்போ ஆர்டர் வாங்கிட்டேங்க. ஆர்டர் வாங்கிட்டு இப்போ கஸ்டமர் லொக்கேஷன் தான் போயிட்டுருக்கேன். கஸ்டமர் லொக்கேஷனு ரெஸ்டாரண்ட்லேருந்து 12 கிலோமீட்டர் பக்கமாக வரும். என் வண்டி எப்படி சாய்ச்சி பார்த்தாலும் அந்த கோடுக்கிட்ட போகவே மாட்டேங்குதுங்க. ரொம்ப நேரம் என்னால் வெயிட் பண்ண முடியல. அப்பயே கஸ்டமர்கிட்ட கால் பண்ணேன். கால் பண்ணி கேட்டேன், இது மாதிரி கேஷ் ஆன் டெலிவரியா ஆன்லைன் பேமெண்ட்டா அப்படின்ட்டு. வண்டி முக்குது பாவம், அதுவும் என்னத்தான் பண்ணும். வந்துட்டு இருந்தாங்க. வண்டி ஒரு குறுக்கு போட்டாரா, நான் நினச்சிட்டு விட்டுட்டேன். சரி போட்டால் போட்டு போகிறாரு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த டார்ஸை வளைக்க முடியாதுல்ல, ரொம்ப லென்த்தாக இருக்குல்ல, அதனால் விட்டுட்டேன். கரெக்டாக கால் பண்ணி கேட்டேன், கேஷ் ஆன் டெலிவரி ஆன்லைன் பேமெண்ட்டான்னு கேட்டேன். ஆன்லைன் பேமெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லி சொன்னாரா.
ஐயோ அப்படியா அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். ஒரு மாதிரி கடுப்பாக இருக்குது, என்ன பண்ணதுன்னு தெரியல. நமக்கு இன்னும் 3 ட்ரிப்பு தான் தேவைப்படுது. 17 ஆர்டர் முடிச்சிட்டோம். அமௌண்ட்டு 750 ரூபா பக்கமாக வந்திருக்கு. இந்த ஆர்டர் கொண்டு போய் கொடுத்தா 150 ரூபா சேர்த்தி வரும். காலையிலையும் சாப்பிடல, ஈவினிங்கும் சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல. மதியம் ஒண்டி தான் சாப்பிட்டேன். அதுவும் பிரிஞ்சி தான் சாப்பிட்டேன். எப்பயுமே ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி அது மாதிரி தான் சாப்பிடுவேன். ஏன்னா நம்ம ஃபுல்லுமே ரைடிங்லேயே இருக்கோமா, அதனால் கொஞ்சம் குவாலிட்டியாக சாப்பிட்ணும், கொஞ்சம் ப்ரோட்டீனும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது மாதிரி ஃபுட்டு சாப்பிடுவேன். இப்போது காசே ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் மட்டும் வச்சுக்கிட்டு மீதி எல்லாமே வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வேலை வந்து ஸ்டாப் ஆகக்கூடாது, எந்த ஒரு நிகழ்வுனாலும் வேலை ஸ்டாப் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பெட்ரோல் வந்து வண்டிக்கு அடிச்சிட்டேன். வெறும் 200 ரூவாய்க்கு தாங்க அடித்தேன். அந்த க்ரீன் கலர் கோடு இருக்குல்ல, அதை தாண்டி போகவே இல்லை, மீடியமாக தான் போயிட்டுருக்கேன். வேகமாக போனால் பெட்ரோல் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மெதுவாகவே போயிட்டுருக்கேன். எங்கே போய் நிற்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. நானும் ஒவ்வொரு ஆர்டர் எடுக்கும் போதெல்லாம் கேஷ் ஆன் டெலிவரி வருமா, கேஷ் ஆன் டெலிவரி வருமானு பார்க்குறேன். கேஷ் ஆன் டெலிவரி வரவே மாட்டேங்குது. இந்த ஆர்டரை கொண்டு போய் கொடுப்பேன், 3 ட்ரிப்பு வந்துருச்சு அப்படின்னா அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாங்க. ஏன்னா நானுமே ஒழுங்காக சாப்பிடவே இல்லை, ஒரு நேரம் தான் சாப்பிட்டேன் நேற்று. வண்டியும் பெட்ரோல் இல்லை அப்படின்னா இந்த டைமில் யாருக்கிட்ட போய் கேட்குறது? பாதியில் எங்கிட்டாச்சும் போய் நின்றுச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாக போயிடும் அதெல்லாம். அதுவும் நைட் டைம் வேறு, இது பகல் டைம்னா கூட எப்படியோ நாங்கள் அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணலாம். ஆனால் அமௌண்ட் வரும் அமௌண்ட் வரும்னு வரவே மாட்டேங்குதுங்க. ச்சே. நான் விளாக் ஸ்டார்டிங்லேயே நமக்கு ஃபுட் ஐடி மட்டும் வந்துருச்சு, இன்ஸ்டாமார்ட்டு ஜீனி மீட்டு எல்லாமே தூக்கிட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது நம்ம யார்கிட்டையும் ஃபோன் பண்ணிலாம் கேட்கலங்க. ஸ்விக்கி ஆப்லேயே ஹெல்ப் சென்டரில் போயிட்டு டியூட்டி ரிலேட்டுன்னு சொல்லிட்டு அதில் இருக்கும், அந்த டிக்கெட்டை ரைஸ் பண்ணேன், அவங்களே மாற்றி கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு பிளாக்லேயே சொல்லியிருப்பேன், இது மாதிரி ஐடி மாற்ற போகிறேன், அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அந்த ஒரு அண்ணா இருந்தார்ல, அவர் தான் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அந்த கஸ்டமர் கேர் அண்ணா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் சொல்லி சொல்லி கொடுத்தாரா, நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணவும் தான் மாறிடுச்சு. நான் வெள்ளிக்கிழமை பக்கமாக டிக்கெட் ரைஸ் பண்ணேன். ஜோனாக இருந்தால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள்லேயே மாறிடும். இது ஃபுட்டாக கேட்டகரி மாறுதில்ல, அதனால் 3 டேஸ் 4 டேஸ் ஆகும்னு சொல்லிட்டு நானும் பொறுமையாகவே வெயிட் பண்ணேன். ஒரு 5 நாள் கழித்து மறுபடியும் ஓகே ஆகலை அப்படின்னா நம்ம மறுபடியும் டிக்கெட் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேங்க. ஏன்னா நம்ம சும்மா சும்மா டிக்கெட் ரைஸ் பண்ணும்போது அவங்க ஒவ்வொரு டைமும் அந்த டிக்கெட்டுக்கான வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து வேறு ஏதாச்சும் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா ரொம்ப தொல்லையாக போயிருன்னு சொல்லிட்டு தான் அதுக்கடுத்து நான் டிக்கெட் ரைஸ் பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிடுறேன், இன்ஸ்டாமார்ட்னால என்ன ஒரு பெனிஃபிட்னு சொல்லிடுறேங்க. டிஸ்அட்வான்டேஜ் பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னென்னா, எங்கே இருந்தாலுங்க 6 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, 4 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, டோக்கன் ஆர்டரை போட்டு இழுத்துட்டு போகிறது. இழுத்துட்டு போயிட்டு ஒரு சில டைம் ஆர்டர் கொடுக்குறது, ஒரு சில டைம் ஆர்டர் கொடுக்காம அப்படியே கேன்சல் பண்ணிடுறது. ரொம்பவே கடுப்பாயிரும். அங்கேருந்து வரது கூட கஷ்டமாக இருக்காது, இங்கே வெயிட் பண்ண வச்சு கேன்சல் ஆகும் பார்த்தீங்களா, அதுதான் மண்டை கடுப்பாயிரும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்டர் இன்ஸ்டாமார்ட்டில் வரும்போதும் சரி இப்போ வந்துடும், அப்போ வந்துடும், இப்போ வந்துடும், அப்புறம் வந்துடுன்ட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பேன், ஆர்டரே வராது. அதான் ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகி நான் இது மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போது நைட் டைம் இருக்குல்ல, நைட் டைமில் இது மாதிரிலாம் உட்கார வைக்கவே மாட்டான். ஆர்டர் இருந்துச்சுன்னா ஆர்டரை கொடுத்துருவானா. ஒரு சில டைம் நம்ம இன்சென்டிவ்க்கு ஒரு ஆர்டர் தேவைப்படும். அப்போது நம்ம இன்ஸ்டாமார்ட்டை போய் பக்கமாக உட்காந்தோம்னா இன்ஸ்டாமார்ட்டில் ஆர்டர் வரும். அதுதான் ஒரு அட்வான்டேஜ். இப்போது எல்லாத்துக்குமே நான் துணிஞ்சிட்டேன், இன்ஸ்டாமார்ட்டுங்கிற ஒரு விஷயமே வேண்டாம்பா, நமக்கு ஒரு ஆர்டரில் இன்சென்டிவ் கட்டானா கூட போதும், அவன் தொடர்பே வேண்டாமான்னு சொல்லி கட் பண்ணிட்டேன் நான். இன்றைக்கி மதியம் நான் ஆர்டர் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒன்று நினச்சேன், எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் நினச்சேன். என்னென்னா, நம்ம வந்து ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணிட்டு ஸ்விக்கி வந்து பெர்மனெண்ட்டாக ரிலீவ் ஆயிடுவோம், அக்கௌண்ட்டே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நல்லபடியாக வேலைக்கு வந்தோம், நல்லபடியாக போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். நல்லபடியாக வேலைக்கு வந்தோம், ஐடி வந்து டெர்மினேட் ஆன மாதிரி போகக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். 6 மாதம் கழித்து வேறு ஏதாவது ஒரு நல்ல ஆப் இருக்கும்ல, அந்த ஆப்பை கொஞ்ச நாள் ஓட்டிகிட்டு அடுத்து நம்ம க்ரோத்தை நோக்கி போக வேண்டியதுதான். கொஞ்சம் தூரம் உங்களுக்கு வந்து வியூ நல்லா பிளாக்காக தாங்க தெரியும். இந்த பைக்கோட லைட் மட்டும் தான் தெரியும். என் பைக் லைட்டு அந்தளவுக்கு பவர்லாம் கிடையாதா, அதனால் கோபுரோவில் அந்த லைட்டுமே சுருக்கி பிளாக் கலரில் தான் காமிச்சிடும். சரி ஓகேங்க, நான் ஒரு சில டைம் வந்து தம்ப்நெயில் நல்லா ரெடி பண்ணுவோம் அப்படின்னு நினப்பேன். ஃபோட்டோஷாப் கற்றுக்க போகலாமா அப்படின்னும் தோணும். நம்ம ஃபோட்டோஷாப் கற்றுக்க போகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு லேப்டாப் வேணும். லேப்டாப் வாங்குற மாதிரினா அது 70,000 பக்கமாக போகுது. வாங்கினா புது லேப்டாப் தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். செகண்ட் ஹேண்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். எல்லா பர்பஸ்க்கும் ஆகிற மாதிரி தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. 70,000 லேப்டாப் வாங்கி என்னடா எப்படிடா மூவ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்று தோணும். இந்த லாரிக்காரன் போடா சாமி உர்றன்னு காதுகிட்ட கத்திக்கிட்டே இருக்கிறான். அடுத்தது வேறு ஒன்று. ஏற்கனவே நாய்ஸ் கேன்சலேஷனுக்கு தான் நான் அடாப்டர் போட்டிருக்கேன். அந்த கிட்ட உர்றன்னு கத்தினா ஒரு சில டைம் கிரியோ ஆட்டோ கடை கற்றுறதுக்கு பதிலாக நம்ம ஃபோட்டோஷாப் கற்றுருக்கலாமே, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு தோணும். இருந்தாலும் அது வந்து நம்மளோட க்ரோத்திங்கு ஆட்டோ கேடு கிரியோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ப்ராஜெக்ட் பண்ணுவோம்ல, அப்போ ரொம்பவே யூஸ் ஆகும். அதாவது யூஸ் ஆகும்னா எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போதைக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்ல அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபோட்டோஷாப் போய் கற்றுக்கணும் அப்படின்னா கற்றுக்கலாம். ஆனால் எப்படி என்ன தான் நம்ம தமிழில் நல்லா ரெடி பண்ணாலும் உள்ள கண்டென்ட் வந்து லாயலாகவும் ட்ரூவாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அதுவும் ஒன்று மைண்டில் ஓடிட்டே இருக்குது. ஃபோட்டோஷாப் கற்றுக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக யூடியூப்பு இது மாதிரிலாம் பார்த்துலாம் கற்றுக்க மாட்டேங்க. நான் டேரெக்டாக போய் சென்ட்ரலில் தான் போய் கற்றுப்பேன்.
ஆட்டோ கடை அகாடமி சொல்லி தருவாங்கள்ல, அது மாதிரி இடத்துல தான். ஏன்னா அது மாதிரி இடத்துல கற்றுக்கும் போது தான் நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் தெளிவாகவும் கற்றுக்க முடியும். யூடியூப் பார்த்து கற்றுக்கிறதெல்லாம் வந்து அது அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்காது. இப்போ கஸ்டமர் எங்கே இருக்காருன்னே தெரியலங்க. ரெண்டு இடத்துல ரூட்டு காமிக்குது. ஒன்று காட்டு சைடும், இன்னொன்று வந்து ஸ்ட்ரீட்குள்ளே போகிற மாதிரியும். இப்போ நான் ஸ்ட்ரீட்குள்ளே போகிற மாதிரி தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா அந்த இடம் எப்படி இருக்கோ நமக்கு தெரியாதுல்ல. அங்கே போய் ஃபுட்டை கொடுத்தோட்டி அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம், இந்த வழியில் போக முடியுதா அப்படின்ட்டு. இனிமேட்டு 2 வாரம் லீவே போடாமல் வேலைக்கு போகணும்னு நினச்சிட்ருக்கேங்க. லீவ் போடாமல் வேலைக்கு போனால் அப்ராக்சிமேட்டாக ஒரு வாரத்துக்கு 5000 வரும். ப்ராஃபிட்டாக வந்து 10,000 ரூபா வந்துடும். போன வாரமே ஞாயிற்றுக்கிழமை லீவ் போட்டேன், அது சரியில்லை இது சரியில்லைன்ட்டு. கஸ்டமர் நேராக நிற்கிறாருங்க. என்னங்க ரோடு இது? நான் அந்த இடத்துக்கு ஒரு ரோடெலாம் போட மாட்டாங்களா?
ஏன் நீங்கள் இப்படி வரலாமே, இப்படி தானே வரணும்.
நான் ஏதோ ஒரு மார்க்குன்னு சொல்லிட்டு தான் அப்படி சுற்றிக்கிட்டு வந்தேன்.
அப்படியா?
இந்த இடம் வந்ததே இல்லையா, அதனால தான்.
ம், ஜிபே மட்டும் கேட்டேன்.
தேங்க்யூண்ணா. இல்லை நான் பே பண்ணியாச்சே.
ஜிபே மட்டும் கேட்டேன்.
இல்லை ஜிபே கிடையாதுண்ணா.
இதில் இல்லை, உங்கள் ஜிபே சொல்கிறேன்.
எங்களுதா? இது நம்பர் தான் இருக்குது. நம்பர் போடுறீங்களா?
சரி,
6956. பேர் என்னண்ணா வருது?
இந்த ஒரு நிமிஷம். பாலா.
போய்ட்டுருண்ணா. பாவம் அவர் டிப்ஸு போடுவார் போல். போட்டோம் போட்டோம். 157 ரூபா வந்துருக்குதுங்க. ட்ரிப்பு மட்டும் 3 மட்டும் ஓகே ஆச்சு, போதுண்டா சாமின்னு சொல்லிட்டு வீட்டு கூட்டிடுவேன் நான். ஓ இன்னும் 2 ட்ரிப்பு முடிக்கணும். மறுபடியும் தாம்பரம் போகணுமா? இங்கேருந்து 5 கிலோமீட்ரு. இந்த ரோடு நல்லா பெருசாக தாங்க இருக்குது. நான் தாங்க ஏதோ கற்பனை பண்ணிட்டேன். நான் என்ன நினச்சேன், சின்ன ரோடாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இது பார்த்தா ரொம்ப பெரிய ரோடாக இருக்குது. இருங்க பாஸ் லைட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கடைசி ஆர்டருங்க எடுத்துகிட்டு வந்தேன், கொடுத்துட்டேன். அமௌண்ட்டு 122 ரூபா வந்திருக்கு. எத்தனை ட்ரிப்பு வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடிஞ்சிருக்கானா? 2 ட்ரிப்பு கொடுத்துருக்காங்க. 1054 ரூபா வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. ஆனால் இவங்க இங்கே இருக்கிறவங்களால ஹாப்பியாகவே இருக்க முடியாதுங்க. ஜெயில் மாதிரி தான் இருக்கும், குடோனில் போட்டு அடைச்ச மாதிரி. ஜெயில் மாதிரினா எப்படி சொல்கிறேன்னா, வீட்டுக்குள்ளலாம் அப்படி இருக்காது. வீட்டுக்குள்ளலாம் ஜாலியாக தான் இருப்பாங்க நார்மலாக. ஏசி, டைல்ஸு, பெட்டு, என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து டிவி, அது மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். மற்றபடி அவுட்டரில் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியாது.
தனி வீடு மாதிரி சந்தோஷம் வரவே வராது. தனி வீடு அப்படிலாம் இல்லை. அன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஆர்டர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். அன்றைக்கி ஃபங்க்ஷன் டைமு. ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கும் தனித்தனி லீடர் இருப்பாங்க போல். இன்னொரு அப்பார்ட்மெண்ட் இருக்கிற லீடருக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கிற லீடருக்கும் செட் ஆகாது போல். அந்த அப்பார்ட்மெண்ட்டே ஆகாது போல். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஃபங்க்ஷன் நடத்தி டான்ஸ் கச்சேரி வச்சிட்ருக்காங்களா, இன்னொரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற லீடர் வந்து ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கார் காரில் உட்காந்துக்கிட்டு. எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப இரிட்டேட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த டைமில் இருக்கிறவங்க. நான் 5 நிமிஷம் ஆர்டர் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். இப்படி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தாங்க நான் பார்த்தேன். அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கனவு ஒன்று இருக்குங்க. தனியாக ஒரு நிலத்தை வாங்கி அதில் நம்ம வீடு கட்டி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசையாக இருக்கும். எனக்குமே அது மாதிரி ஆசை இருக்கும். ஆனால் அவங்களுக்கும் எனக்கும் கம்பேர் பண்ணும்போது அவங்கள விட எனக்கு ஒரு 20-25% அந்த அளவுக்கு தான் ஆசை இருக்கும். மற்றபடி முழுசுமே வீட்டுக்குள்ளேயே போய் இன்வால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் எப்பயுமே நினைக்க மாட்டேன். மேக்ஸிமம் நான் சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, அதில் எந்தளவுக்கு ஹாப்பியாக இருப்பேன் அப்படிங்கிறத மட்டும் தான் நினைப்பேனே தவிர எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்லாம் நினைக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டில் இன்னுமே கூட LED TV கிடையாது. அந்த செவுத்துல மாட்டுவாங்கள்ல அந்த டிவிலாம் கிடையாது. ஓல்டு டிவி தான் இருக்குது. கலைஞர் காலத்தில் ஒரு டிவி கொடுப்பாங்கள்ல, அந்த டிவி தான் இருக்குது. ஆனால் வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம், ஆனால் நான் வாங்கலை. அந்த கஸ்டமர் டிப்ஸு கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னேன்லங்க, ஒரு 40 ரூபா பக்கமாக போட்டுருவார் போல். நான் ஏடிஎம்மில் போய் செக் பண்ணேன். என்கிட்ட தான் அப்போ செல்லு இல்லைல்ல. எனக்குமே அந்த டிப்ஸை வேண்டான்னு சொல்ல மனசு இல்லை. ஏன்னா என்கிட்ட பெட்ரோல் அடிக்க காசு இல்லை. சரி பரவாயில்ல, ஏதாச்சும் பெட்ரோல் அடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கார்டை தூக்கிட்டு பெட்ரோல் பங்கு போனால் 50 ரூபாய்க்கு உனக்கு பெட்ரோல் போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன். ஏன்னா அது மாதிரி தான் ஸ்விக்கி தானே ஓடுறேன், நானும் சாப்பிடவே இல்லைண்ணா அப்படி இப்படின்னு எதோ சொல்லி பார்த்தேன். இந்தியன் பெட்ரோல் பங்கில் போடவே இல்லை. அதுக்கப்புறம் தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு போனேன். இப்போ அந்த ஆர்டர் கொடுத்துட்டு வந்தோம்ல, அந்த ஆர்டர் தான். பாரத் பங்கு இருந்துச்சு, அங்கே போய் கேட்டு பார்த்தேன். இது மாதிரி சொன்னேன். அண்ணன் பாதி கொஞ்சம் உருக ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் மீதி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசினேன். உண்மையை தான் பேசினேன், ஆனால் அது சென்டிமெண்ட்டாக ரொம்ப பேசினேன். நான் இது மாதிரி நான் காலையிலும் சாப்பிடல, ஈவினிங் சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல, மதியம் மட்டும் தான் நான் சாப்பிட்டேன். அதுவும் பிரிஞ்சி மட்டும் தான் சாப்பிட்டேன் 40 ரூபாய்க்கு. இப்போ வரைக்கும் சாப்பிடவே இல்லைண்ணா. வேலை கெட்டுப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சிட்ருக்கேன். ஒரு 50 ரூபா கொடுண்ணா. அந்த ஆர்ட்ரு கஸ்டமர் டெலிவரி பண்ணுற இடம் வரைக்கும் 13 கிலோமீட்டர்ண்ணா. அங்கேருந்து என் ரூமுக்கு 25 கிலோமீட்டர் வரும்ண்ணா. வண்டியில் எவ்வளோ பெட்ரோல் இருக்குன்னு தெரியல, இதை நம்பி என்னால் போக முடியாது. 50 ரூபாய்க்கு போட்டு விடுண்ணா, வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேங்க. அதுக்கப்புறம் போட்டு விட்டாரு. 50 ரூபாயெல்லாம் போட மாட்டாங்கப்பா, திட்டுவாங்கப்பா என்னைய அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டாரு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நான் பேசினா பேசிக்கிட்டே இருப்பேன், ஏன்னா என் வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் 20 மினிட்ஸ் ஆகும். எடிட் பண்ணுற எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பார்க்குற உங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் லென்த்தாக போக வீடியோ.